ஸ்ரீ ஹரயே நமஹ. தாயே தந்தையென்றும் தாரமே கிளை மக்களென்றும் நோயே பட்டொழிந்தேன் உன்னை காண்பதோராசையினால் வேயே பூம்பொழில் சூழ் விரையார் திருவேங்கடவா திருவேங்கடவா நாயேன் வந்தடைந்தேன் நல்கியாள் எனை கொண்டருளே. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. திருவேங்கடத்தலைவரான நம்முடைய கல்யாண ஸ்ரீனிவாச பெருமாள் இடத்திலே நாம் பிரார்த்திப்போம். எத்தனை தாழ்மையானவனாக நாம் இருந்தாலும் நம்மை நல்ல மனதோடு ஆட்கொண்டருள வேண்டும் என்று பிரார்த்திப்போமாக. கல்யாண ஸ்ரீனிவாசா காருண்ய வெங்கடேஷா கோவிந்தா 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 கோவிந்தா.